சார் டீடைல்ஸ் எது அப்படின்னு சொல்லுங்க வந்து வந்து நம்பி வந்து நீட் தேர்வை தாண்டி உலகத்துல சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய பேர் உங்களுடைய அது சரிதான் சாதிக்க வேண்டியது இருக்குது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கறத நான் ஏற்கல உங்களுக்கு விளங்கு நன்றி அப்புறமா சொல்றேன் நீங்க மேல சொல்லுங்க எங்களுடைய பார்வை ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு மருத்துவ கல்விக்கு மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமா இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம் அந்த நாடு நிறைய நோயாளிகளை கொண்டிருக்குது அப்படின்னு அர்த்தம் ஒரு நாட்டில் காவல்துறைக்கு மதிப்பும் அந்த வேலைக்கு பெரிய இது காவல்துறை பார்த்து மக்கள் அச்சப்படுகிற சூழலும் இருக்குன்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு வழங்குதுன்னு ஒரு லட்சணத்தில் ஒன்பது கிராம் உச்சம் பெற்ற ஒருவன் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் கண்டுக்காதீங்க நீங்க ஐஏஎஸ் ஆருங்க ஐபிஎஸ் ஆருங்க பெரிய அதிபராருங்க யாராருங்க உங்களை உருவாக்கிய அறிவு கருவறை ஆசிரியர்கள் தான் புரிதல் நினைக்கிறேன்

ஆசிரியர்களை மதிக்கிற ஒரு சமூகம் தான் அறிவார்ந்த சமூகமாக உயர்ந்து செல்லும் அப்படி இருக்கா பணி நிரந்தரம் பண்ணுங்க வீதியில வந்து பல பதினாலாயிரம் பேர் போராடி இருக்கான் ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான் அப்புறம் கற்பிக்கிற ஆசிரியர் வீதியில் நின்றுட்டு இருக்கான் அப்ப அந்த அளவுக்கு சமூகம் வந்து என்ன படிப்பகத்துல கூட்டம் அதிகம் இருக்கா குடிப்பகத்துல கூட்டம் அதிகமா இருக்கான்னு சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இப்ப நூறு கோடிக்கு நூலகம் கட்டினீங்க போமா எல்லாரும் கருவி எடுத்துட்டு எத்தனாயிரம் பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்க டாஸ்மார்க் அப்படியே போவோம் எத்தனாயிரம் பேர் குடிக்கிறாங்கன்னு பாப்போமா சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோன்னு இருக்குல்ல சாராய கடையை வீதிபுரம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறது நீங்க கேள்வி எழுப்பி பார்க்கணும் அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது அத எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் ஒரு கூட்டினாங்களோ அது மாதிரி கூட்டி பேசி இது உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பல ஆண்டு பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வர பிள்ளைகளுக்கு இந்த மருத்துவ படிப்புங்கிறதே ஒரு பெரும் கனவாயிடுது மருத்துவம் மட்டும் இல்லை எதுவுமே எந்த நாட்டில் இல்லாத கொடுமை என் நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது இங்கேதான் நீங்க விரும்பியதை படிக்கவே முடியாது பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை அதை கொடுக்க மறுப்பதும் பெரிய கொடுமை அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த அரசு